Hi friends, welcome to social team Padhu channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா எனி டைம் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். காலையில், சாயந்தரம், நைட்டு டின்னர் டயத்தில், இல்லை மத்தியானம் லஞ்சுக்கு தொட்டுக்கிறதுக்கு, காலையில் இட்லி தோசையோடு கொடுக்கறதுக்கு, இல்லை பசங்க ஈவினிங் வந்தாங்கன்னா ஸ்நாக்ஸ் டயத்தில், ஏதாவது ஃபங்க்ஷன் வீட்டில் ஒரு மொறு மொறுன்னு ஒன்று வேணும் அப்படின்னா அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஸ்நாக்ஸ் வந்து ஆப்டாக இருக்கும். இதுதான் பேசிக். இந்த ஸ்நாக்ஸை பேசிக்காக செய்ய கற்றுட்டிங்கன்னா இது கூட நம்ம எல்லாமே செஞ்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பங்கு கடலை மாவு அப்படின்னா கால் பங்கு அரிசி மாவு, வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், உப்புத்தூள், அப்புறம் கொஞ்சோண்டு பெப்பர், கொஞ்சம் சீரகம் நல்லா போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சோடா மாவுலாம் தேவையே இல்லை. உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இல்லை நீங்கள் கேரட் கூட துருவி போட்டுக்கலாம், இல்லை உருளைக்கிழங்க மசிச்சு போடலாம். ஆனால் அதெல்லாம் அந்த கிறிஸ்பினஸ் வராது, உருளைக்கிழங்குலாம் மசிச்சுட்டு இருக்கணும். அதுக்கெலாம் இல்லாமல் நமக்கு சட்டுன்னு தேவைன்றதுக்காக தான் இந்த வந்து கில்லு போண்டா, கில்லு பக்கோடா அப்படின்ற ஒரு ரெசிபியை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஸோ ஒரு பங்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க, கால் பங்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அது கூட உங்களுக்கு வெங்காயம் நிறைய போடணும்னு ஆசை இருந்தால் போட்டுக்கோங்க, பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க, இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் பிடிக்கணுன்னா தட்டி போட்டுக்கோங்க, கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கோங்க, சீரகம், சோம்பு, பெருங்காயம், மஞ்சள் பொடி அதெல்லாம் நல்லா போட்டுட்டு தேவையான அளவு சால்ட்டை போட்டு நல்லா கெட்டியாகவும் இல்லாமல் கொல கொலன்னு இல்லாமல் கையில் உருட்டுற மாதிரியான பதத்துக்கு எடுத்துட்டு காஞ்ச எண்ணெயில் அப்படியே கிள்ளி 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 போடுங்க. பாருங்கள், இதுதான் இந்த பக்கோடாவுடைய ஒரு ஸ்பெஷலே. நம்ம ஒரு பதமாகவோ இல்லை ஒரு ஷேப்பாவோ போடக்கூடாது. அப்படியே கிள்ளி கிள்ளி கைக்கு என்ன சைஸ் வருதோ அதை கடாய் ஃபுல்லாக நெருப்பிடலாம். அப்போ தான் இது வந்து எண்ணெய் குடிக்குமா அப்படின்னு நீங்கள் பயப்படுவீங்க. எண்ணெய்லாம் குடிக்கவே குடிக்காதுங்க. அது வந்து நல்லா வேகும், ஒரு தட்டு ஃபுல்லாக வந்துடும். ஸோ நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஈடுன்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்துடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், மொறு மொறு மொறுன்னு இருக்கும். கடலை மாவு இல்லைன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு இல்லைன்னா மைதா மாவு இதில் கூட நம்ம வந்து இந்த போண்டாவை போடலாம். அரிசி மாவை கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. மைதா மாவு போடுறீங்கன்னா அரிசி மாவு கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. சோடா மாவு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் சோடா மாவு போடலாம், இல்லைன்னா போட வேண்டாம், அது ஆப்ஷனல் தான். இப்போ கடாயில் நல்லா எண்ணெய் காயணுங்க. எண்ணெய் காயாமல் இதை போட்டிங்கன்னா நொதுக்கு நொதுக்குன்னு வந்துடும். ஸோ எண்ணெய் காஞ்ச பிறகு இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி போட்டுட்டு அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டிங்கன்னா பாருங்கள், கலர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கோல்டன் ப்ரௌனாக மாறும். இந்த ஸ்டேஜில் நம்ம லைட்டாக திருப்பி விடலாம். இங்கே பாருங்கள், நடுவில் மட்டும் கொஞ்சம் அப்படி அப்படி கிளறி விட்டிங்கன்னா அது சூப்பராக வந்து எடுக்க வரும் உங்களுக்கு. இத்தனைக்கும் வந்து எண்ணெய் பாருங்கள், நான் கடாய் ஃபுல்லாக விடலை, ஒரு இரநூறு கிராம் எண்ணெய் தான் விட்டுருக்கேன். அப்படியே நம்ம வந்து இது வந்து முதல்ல எடுத்த ஈடு நம்ம திருப்பி போட்டு வேக விடலாம். பாருங்கள், ஒரே கையிலே தான் நான் புட்டு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. மேலெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து அந்த கடலை மாவு அப்படியே நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும். பார்க்குறவங்களுக்கே இதை சாப்பிட்ணுன்னு ஆசையாக வரும். தயிர் சாதம், ரசம் சாதம், அப்புறம் எலுமிச்சங்காய் சாதம், தேங்காய் சாதம், இந்த மாதிரி எல்லா விதமான வெரைட்டி ரைஸுக்கும் இதை தொட்டுக்கிறதுக்கு நம்ம செய்யலாம். எங்கேயாவது நம்ம வந்து டூர் போகிறோம், கட்டு சாதம் கட்டிக்கிட்டு போகிறோம் அப்படின்னா தொட்டுக்கிறதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் நம்ம போகிறோம் அப்படின்னா இதை நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா மத்தியானத்துக்குள்ளே இது வந்து சாஃப்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு கிள்ளு போண்டா ரெசிபியை தான் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். நல்லா டீப் ஃப்ரை பண்ண விடுங்க. தீ அதிகமாக வச்சிட்டிங்கன்னா தீஞ்சு போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு நல்லா கிளறி விட்டுட்டு எண்ணெயை வடிக்க விட்டுட்டு நீங்கள் இதை எடுக்கணும். எண்ணெய் அந்தளவுக்கு உரியாது. ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் சோஷியல் டீம் பத்து சேனலுடைய எல்லா வீடியோவையும் பாருங்கள். உங்களுக்கு இது பிடிக்கும் அப்படின்னா தம் ஃபிங்கரை அங்கே இருக்குது பாருங்கள், அதில் வந்து வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எனக்கு பண்ணுற ஒரே ஹெல்ப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம போடுற வீடியோவை உங்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து கொடுக்குற சப்போர்ட் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஒரு உதவி மட்டும்தான் நீங்கள் எனக்கு செய்யணும். உங்களுக்கு இந்த டேஸ்ட் பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி செய்கிறது பிடிச்சிருக்குன்னா தாராளமாக பசங்களுக்கு இதை நீங்கள் செஞ்சு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கொடுத்து விடலாம். ஏன்னா இப்போ வெளியில் தானே வாங்கி சாப்பிட்றாங்க அது பசங்க சம்டைம்ஸு. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி வீட்டில் கிள்ளு போண்டா செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.